வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு Direct Company Role தான் எடுக்கிறாங்க. ஒரு 5 வகையான பொசிஷனுக்கு எடுக்கிறாங்க. இதற்கான முழு விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஷிஃப்ட் பேசிக் பொறுத்தவரையிலும் ஜென்ரல் ஷிஃப்ட்டில் மட்டும்தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ முடித்தவங்க, diploma, BE and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஜெண்டர் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். வயது வரம்பு 18 வயசு மேலே 40 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். ஒர்க் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் சென்னையில் எல்லா இடத்துலையும் வேகன்சிஸ் இருக்குது. நேச்சர் ஆஃப் ஒர்க் பார்த்தீங்கன்னா first one ware house assistant, சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,000 வரைக்கும் கிடைக்கும். செகண்ட் ஒன் சர்வீஸ் இன்ஜினியர், மாதம் சம்பளம் 15,000 ரூபாயிலிருந்து 20,000க்குள்ளே இருக்கும். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், 15,000 ரூபாயிலிருந்து 30,000 வரைக்கும் அவங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா ஆட்டோகேட் டிசைனர், ஃப்ரெஷரும் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். 2D and 3D knowledge இருக்கணும். 15,000 ரூபாயிலிருந்து 20,000 வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். ஃபிஃப்த் ஒன் அட்மின் பொசிஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. தமிழ் அண்டு தெலுங்கு லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும். ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். 15,000 ரூபாயிலிருந்து 16,000 வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். இந்த வேலைவாய்ப்பிற்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்கமடேஷனும் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணி டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்ட பிறகு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நம்பர் எடுக்கலன்னா செகண்ட் கொடுத்துருக்க நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களும் எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். டைரக்ட் கம்பெனி ரோலில் எடுக்கிறாங்க. உங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படிச்சுட்டு சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.